Praise Lord. தேவ நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் அதனுடைய 27ஆம் வசனத்தில் வேதம் சொல்லுகின்றது, படுகுழியை வெட்டுகிறவன் தானே அதில் விழுவான், கல்லை புரட்டுகிறவன் மேல் அந்த கல் திரும்ப விழும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, படுகுழியை வெட்டுகிறவன் தானே அதில் விழுவான் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். நாம் மற்றவர்களுக்கு எதை செய்ய நினைக்கிறோமோ அது நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக நடக்கும். ஒருவன் தாழ்ந்து போக வேண்டும், ஒருவன் வீழ்ந்து போக வேண்டும், அவன் ஒரு போராட்டத்திற்குள்ளாக துன்பத்திற்குள்ளாக சிக்கிவிட வேண்டும் என்கிற ஒரு மன நினைவு நம்முடைய இருதயத்திலே காணப்படுமேயானால் அந்த காரியம் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும் என்று வேதம் தெளிவாக சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். கலாத்தியர் புஸ்தகம் அதனுடைய 6ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது 7வது வசனம் முதல் வாசிப்பீர்களே ஆனால், கலாத்தியர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 7வது வசனம் முதல் வாசிக்கின்ற பொழுது, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண விட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். நன்மைகளை விதைக்கக்கூடியவர்கள் நன்மைகளை ஏற்ற காலத்திலே அறுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் நீங்க நினைக்கலாம், நம்முடைய ஸ்தானம் தாழ்மையானதாக இருக்கின்றது, நாம மிகவும் தாழ்மையானவர்களாக இருக்கிறோம், குறைந்தவர்களாக இருக்கிறோம், குறைவற்றவர்களாக இருக்கிறோம் என்று நீங்கள் உங்களை குறித்து அற்பமாக நினைக்கலாம். அநேக இடங்களிலே நீங்கள் அநேக பெரிய ஸ்தானாதிபதிகளால தாழ்த்தப்படலாம், தள்ளப்படலாம், நீங்கள் ஒதுக்கப்பட்ட ஒரு ஸ்தானத்திலே காணப்படலாம். பிரியமானவர்களே, எந்த நிலையிலும் நீங்கள் சோர்ந்து போகாமல் இருங்கள். நன்மைகளை செய்கிறதிலே நீங்கள் எந்த நிலையிலும் சோர்ந்து போகாமல் தேவ காரியங்களுக்கு கீழ்ப்படிந்து தேவ சித்தத்தின் நிமித்தம் நடக்க நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீர்களே ஆனால் கர்த்தர் நிச்சயமாய் உங்களை உயர்த்தக்கூடியவராய் உங்களுடைய ஸ்தானங்களை மேன்மை உள்ளதாய் மாற்றக்கூடியவராய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எந்த நிலையிலும் பிரியமானவர்களே, நாம எதை விதைக்க மனதுள்ளவர்களாய் இருக்கிறோமோ, எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்யக்கூடியவர்களாக இருப்போம் என்று வேதம் தெளிவாய் சொல்லக்கூடியதை நாம் அந்த நாளிலும் பார்க்கிறோம். அன்பானவர்களே, எஸ்தர் புஸ்தகத்திலே ஒரு சம்பவத்தை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது, அங்கே ஆகாஸ்வேர் ராஜாவிற்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவன் இந்த ஆமான். அவன் தன்னை மேன்மை உள்ளவனாக எண்ணக்கூடியவன், தன்னை கனத்திற்குரியவனாக, மற்றவர்கள் கனப்படுத்த வேண்டும், தன்னை உயர்வாக நினைக்க வேண்டும், தன்னை வணங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதனாய் அங்கே காணப்படுகிறான். ஆனால் அந்த மொர்தெகாயை பாருங்கள், அவன் சாதாரணமாக தன்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டு அப்படியே போய்க் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனாய் காணப்படுகிறான். ஆனால் இந்த மொர்தெகாய் தன்னை கனப்படுத்தவில்லை, தன்னை வணங்கவில்லை என்கிறதை பார்த்த பொழுது இந்த ஆமானுக்கு அது மனதிற்கு மிகவும் விசனமாக இருந்தது.
தான் இவ்வளவு பெரிய ஒரு உயர்வான பதவியிலே இருக்கக்கூடியவன் தன்னை இவன் வணங்காமல் போகிறானே என்கிற ஒரு மனநிலை ஆமானுக்குள்ளாக காணப்பட்ட பொழுது, இந்த மொர்தெகாயை எப்படியாவது கொலை செய்து விட வேண்டும். மொர்தெகாயை கொலை செய்வது என்பது இந்த மேன்மையான ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஆமானுக்கு மிகவும் எளிதான காரியமாக இருந்தது. ஆனால் அந்த மொர்தெகாயை மாத்திரமல்ல, அந்த யூத குலத்தை முழுமையாக கொலை செய்ய வேண்டும், வேரோடு பிடுங்க வேண்டும் என்று ஆமானுடைய எண்ணம் இருந்தது. அவன் அப்பொழுது இந்த மொர்தெகாய்க்காய் ஒரு தூக்கு மரத்தை அங்கே ஆயத்தம் பண்ணக்கூடியதை நாம் எஸ்தர் புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். இந்த மொர்தெகாயை எப்படியாவது தூக்கிலிட வேண்டும், ராஜாவினிடத்தில் அனுமதியை பெற்று அதை செய்வதற்குண்டான ஒரு ஸ்தானம், ஒரு பவர் இந்த ஆமானுடைய கரங்களில் இருந்ததினால் அவன் இதை எளிதாக சாதித்து விடலாம் என்கிற ஒரு திட்டத்தை போடுகிறான். ஆனால் அங்கே நடந்ததை பாருங்கள். எஸ்தர் புஸ்தகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, எஸ்தர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 10ஆம் வசனத்திலே, அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள். அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்தது என்று நாம வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். பாருங்க, ஆமான் எதை குறித்து அவன் திட்டமாய் இருந்தானோ, எதை அவன் விதைத்தானோ, எதை அவன் அறுவடை செய்ய மனதாய் இருந்தானோ, அதையே அவன் அறுவடை செய்யக்கூடியதை நாம பார்க்கிறோம். அவன் மொர்தெகாய்க்காய் ஒரு தூக்கு மரத்தை உண்டு பண்ணி மொர்தெகாயை அதிலே தூக்கிலிட வேண்டும் என்கிற ஒரு மனநினைவோடு காணப்பட்டான். அது மாத்திரமல்ல, அந்த யூத ஜனங்களையே முழுமையாக வேரோடு கொலை செய்ய வேண்டும் என்கிற ஒரு யோசனை அவனுக்குள்ளாக இருந்தது. ஆனால் பாருங்கள், அவனுடைய விதைப்பு அது தீமை நிறைந்ததாக இருந்ததினால் அவனுடைய வாழ்க்கையில ஒரு தீமை உண்டானது. ஆமானை அந்த தூக்கு மரத்திலே தூக்கிலிட்டார்கள் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம மற்றவர்களுக்கு எதை செய்ய மனது உள்ளவர்களாக இருக்கிறோமோ, மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படியான காரியங்கள் நடக்க வேண்டும் என்கிற ஒரு நினைவு நம்முடைய இருதயத்திற்குள்ளாக காணப்படுகிறதோ, அதுவே நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கக்கூடியதாக காணப்படக்கூடியதை வேதத்திலே நாம பார்க்க முடிகின்றது. அன்பானவர்களே, அநேக நேரங்களில நாம கூட சிந்திக்க முடியும், நம்முடைய ஸ்தானங்கள் மிகவும் தாழ்மையானதாக இருக்கின்றது, நாம தாழ்ந்தவர்களாக இருக்கிறோம், நம்மால இந்த பூமியில எதையும் செய்ய முடியாது, நமக்காக யார் இருக்கிறார் என்றெல்லாம் நாம கலங்கி நிற்கக்கூடும் அநேக இடங்களில. ஆனால் பாருங்க, மொர்தெகாயோடு தேவ கிருபை இருந்ததினால அவனுடைய ஸ்தானம் மிகவும் சாதாரணமாக இருந்தாலும், அவன் ஒரு சாதாரணமான மனிதனாக இருந்தாலும், அந்த அரண்மனையில ஒரு மேன்மையான பதவியில இருந்த ஆமானால அவனை எதுவும் செய்ய முடியாமல் போனது. அதற்கு காரணம் மொர்தெகாய் விதைத்த விதை, அவனுடைய இருதயத்திற்குள்ளாக இருந்த நினைவுகள் நன்மையானதாக, தேவனுக்கு பிரியமானதாக இருந்தது. ஆனால் ஆமானுடைய சிந்தனைகளும் அவனுடைய காரியங்களும் அவனுடைய நினைவுகளும் அது தீமை நிறைந்ததாக, துன்பம் நிறைந்ததாக இருந்ததினால மேன்மையான ஆமான் கொலை செய்யப்படுகிறான், தூக்கு மரத்திலே தூக்கிலிடப்படுகிறான். நல்ல சிந்தனையும் எண்ணங்களும் கொண்ட மொர்தெகாய் உயர்ந்த ஸ்தானத்திலே நிறுத்தப்படுகிறான் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்க முடியும். மொர்தெகாய் அங்கே மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தை அதன் பிறகு சுதந்தரித்து கொண்டான் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம எஸ்தர் புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். பிரியமானவர்களை பாருங்க, நாம் அந்த பூமியிலே நன்மைகளை செய்யும் போது, நலமானவற்றை செய்யும் போது நிச்சயமாய் நன்மைகளை ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கும்படியாய் செய்கின்ற தேவன் ஒருவர் நம்மோடு இந்த நாளிலும் உண்டு. அந்நாட்களிலே மொர்தெகாயோடு இருந்த தேவன் சவுல் எவ்வளவோ பெரிய மேன்மையான ஸ்தானத்துல ராஜாவாக இஸ்ரவேல் தேசத்தில் இருந்த பொழுது தாவீதை எத்தனையோ முறைகள் கொலை செய்துவிட வேண்டும் என்கிற ஒரு மன நினைவோடு காணப்பட்டான். ஆனால் தாவீதுக்கு சவுலை கொலை செய்வதற்குண்டான வாய்ப்புகள் கைகூடி வந்திருந்தும் கூட அவன் சவுல் மீது கை போடாமல் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய நீதிக்காய் நியாய தீர்ப்புக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய தேவ மனிதனாய் காணப்பட்டான். முடிவு சவுல் மரணத்தை சந்தித்தான். சாதாரணமாக காணப்பட்ட தாவீது சிங்காசனத்தை, இஸ்ரவேல் தேசத்தின் சிங்காசனத்தை தேவ கிருபையினால சுதந்திரித்துக் கொண்டான் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இப்படியாக தாழ்மையானவர்களை உயர்த்தக்கூடிய தேவனாகவே நம்முடைய தேவன் இருக்கிறார். நம்முடைய இருதயத்தின் நினைவுகளும் நாம் செய்கின்ற காரியங்களும் அது தேவனுக்கு பிரியமானதாக நன்மையானதாக இருக்குமே ஆனால் நிச்சயமாக உங்களையும் என்னையும் கூட அந்த நாளிலே உயர்த்த போதுமான தேவனாகவே நம்முடைய தேவன் இருக்கிறார் என்பதிலே நினைவுள்ளவர்களாக காணப்படுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களையும் ஆசீர்வதிப்பார். நாம் அந்த நேரத்திலும் ஒரு நிமிடம் தேவ சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து, எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த நாளிலும் ஆவியானவரே உமக்கு சித்தமான பிரியமான வழிகளிலே நடக்கின்ற நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். இந்த நிலையிலும் ஆண்டவரே அப்பா எந்த தீமையான காரியங்களையும் விதைக்காத படிக்கு ஆவியானவரே ஆவிக்கென்று அப்பா நன்மையானவற்றை விதைக்க கர்த்தர் கிருபை தாரும். கர்த்தாவே, நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் உங்க சித்தம் காணப்படட்டும் அப்பா. உமக்கு பிரியமான வழிகளில் நாங்கள் நடக்கத்தக்கதான ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். இந்த நாளிலும் அப்பா நீர் பேசின வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தைகளிலே நினைவுள்ளவர்களாய் கர்த்தாவே நாங்கள் அப்பா இருக்கக்கூடிய ஸ்தானம் எவ்வளவு தாழ்மையானதாக இருந்தாலும் நாங்கள் அந்த இடத்திலே பரிசுத்தத்தை கர்த்தாவே அப்பா கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த பூமியிலே நிலைநிறுத்தத்தக்கதான நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். இந்த நிலையிலும் ஆண்டவரே இந்த உலகத்திற்கு ஏற்ற வேஷம் தரித்து உமக்கு பிரியமில்லாத வழிகளிலே நடக்காத படிக்கு கர்த்தர் தாம் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களை ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டிய வழிகளை எங்களுக்கு போதித்து ஆண்டவரே எங்களை அப்பா நீர் வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த வேளையிலும் கர்த்தாவே எங்களை முழுமையாய் உம்முடைய சமூகத்தில் தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்து நல்லமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் கேட்ட வார்த்தையின்படியாய் உங்களை உங்கள் குடும்பத்தில் உள்ள யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நன்மைகளை செய்யுங்கள். நன்மைகளை நீங்கள் நினைக்கக்கூடியவர்களாக இருங்கள். நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நன்மைகளை, ஆசீர்வாதங்களை அதி சீக்கிரத்தில் அறுவடை செய்யக்கூடியவர்களாய் இருப்பீர்கள். கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.